அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi_vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்பெஷலான ரெசிபி தான் செய்ய போகிறேன். மட்டன் குஃப்தா குறுமா தான் செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மிக்சி ஜார் எடுத்து ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். மட்டன் 1/4 கிலோ எடுத்திருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். கைமா மாதிரி நல்லா அரைச்சிக்கணும். மிக்சியில் தண்ணி ஊற்றாமல் அரைச்சி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா அரைஞ்சிருச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு பவுல் எடுத்து மட்டன் அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை போட்டுக்கலாம். அடுத்து பொட்டுக்கடலையை பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதையும் போட்டுக்கலாம். அடுத்து தேங்காய் அரைச்சது 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 ஸ்பூன், மசாலாத்தூள் 1 ஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன், முட்டை 1 ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. 2 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் மல்லி புதினா போட்டு நல்லா அந்த மசாலாவோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணணும். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். வெங்காயம் மசாலா எல்லாம் ஒன்றா சேர்ந்து இந்த அளவுக்கு நல்லா திக்காக வச்சுக்கணும் பாருங்கள். மட்டன் கறி வடைக்கும் இதே மசாலா தான், மட்டன் குஃப்தா குருமாக்கும் இதே மசாலா தான். குஃப்தா குருமாக்கு வந்து இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கணும். இப்போ நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரி உருண்டை பிடிச்சி எல்லாத்தையும் இதே மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுங்க. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சு எண்ணெய் கொஞ்சம் ஊற்றி, எண்ணெய் சூடு வந்த பிறகு நம்ம உருண்டையை போட்டுக்கலாம். குருமாக்கு வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணால் போதும், ரொம்ப ஃப்ரை பண்ணக்கூடாது, லைட்டாக தான் ஃப்ரை பண்ணணும். இப்போ எல்லா உருண்டையும் போட்டு கொஞ்ச நேரத்திலேயே நம்ம திருப்பி போட்டுக்கலாம்.
லைட்டாக தான் ஃப்ரை பண்ணணும். இப்போ திருப்பி எல்லாத்தையும் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் ஃப்ரை பண்ணணும். எவ்வளோ லைட்டாக ஃப்ரை பண்ணியிருக்கேன் பாருங்கள். குருமாக்கு அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். அந்த குருமாவில் ஊறிட்டு சாப்பிடும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இப்போ ரெண்டு பக்கம் ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம குருமா செய்கிறதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பவுல் எடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன், தேங்காய் அரைச்சது 2 ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மசாலாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 3 டீஸ்பூன், உப்பு 1 ஸ்பூன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மசாலாலாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடு வந்த பிறகு ஏலக்காய் 2, பட்டை 2, கிராம்பு 2, ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். 2 பச்சை மிளகாய், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். வெங்காயத்தோடு நல்லா தக்காளி பச்சை மிளகாய் போட்டு வதக்கிட்டு மல்லி புதினா கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாய் எல்லாம் நல்லா வதக்கிட்டு நம்ம குருமா ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு கொதி வந்த பிற்பாடு ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச குஃப்தாவை போட்டுக்கலாம். எல்லாத்தையும் குருமாவில் போட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா சூப்பரான மட்டன் குஃப்தா குருமா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான். மட்டன் குஃப்தா குருமாக்கு வந்து நம்ம உருண்டை பிடிச்சிக்கணும் இந்த மசாலாவை. மட்டன் கறி வடைக்கு வந்து நம்ம வடை மாதிரி தட்டிக்கணும். இதுதான் வித்தியாசம். மட்டன் குஃப்தா வந்து குருமாவில் போட்டு நல்லா குருமாவில் ஊறி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி மட்டன் குருமா கொடுத்தா எல்லோரும் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeenasafi_vlogs like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.